காட்டாத்துறை அருகே காதல் திருமணம் செய்த பெண் தூக்கிட்டு தற்கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாறு அருகே வழக்கரம்பாடு செம்பருத்தி விளை பகுதியைச் சேர்ந்தவர் மணிகண்டன். இவர் மரவேலை செய்து வருகிறார். இவருக்கு அர்ச்சனா என்ற மகள் உள்ளார். கடந்த ஒரு ஆண்டுக்கு முன் காட்டாத்துறை சாத்திரன்விளை பகுதியைச் சேர்ந்த அபிஷ்மோன் என்பவரை அர்ச்சனா காதலித்து திருமணம் செய்துள்ளார். அபிஷ்மோன் அர்ச்சனாவை தினமும் அடித்து துன்புறுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. நேற்றும் இருவருக்கும் இடையே மீண்டும் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரவில் தனது அறைக்குச் சென்ற அர்ச்சனா தூக்கிட்டு தற்கொலை செய்துள்ளார். இதுகுறித்து மணிகண்டனுக்கு அக்கம் பக்கத்தினர் தகவல் கொடுத்தனர். உடனடியாக அங்கு சென்ற மணிகண்டன் அர்ச்சனாவை சுவாமியார்மடம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளார். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து மணிகண்டன் கொடுத்த புகாரின் பேரில் திருவட்டாறு போலீசார் நேற்று இரவு வழக்கு பதிவு செய்துள்ளனர்.